தார் முரட்டு தாராக இருக்குதுங்கண்ணா. என்னங்கண்ணா ஒரு இந்த சீப்பில் என்னங்க எத்தனை பழம் இருக்குன்னு பாருங்க.
சீப்புக்கு 20 ரூபா இருக்குது.
20. என்ன காரணம் இது இவ்வளோ தூரம் வந்து மண் வளமா இல்லை பராமரிப்பா இல்லை அந்த ரகமே இப்படியா?
ஆமாங்க.
எத்தனை தார் கொண்டு வந்துருக்குறோங்க?
எங்களுக்கு ஒரு 60-70 தார் கொண்டுட்டு வந்திருக்குங்க.
60 தார் கொண்டு வந்துருக்கீங்க. அது
வச்சுருவோங்க. வியாழக்கிழமை வியாபாரங்க. 9 மணி 10 மணிக்கெல்லாம் வியாபாரம் ஆயிருங்க.
ஓ, புதன்கிழமையே கொண்டு வந்துடுவீங்க.
ஆமாங்க, புதன்கிழமை சாயங்காலம் கொண்டாந்துருவோங்க.
சரி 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 சரி. அதே அப்போ தார் அப்படியே அலையக்க தூக்கிட்டீங்க.
இருங்களா பொழுதோட பார்க்கலாம்.
என்னங்கண்ணா பொழுதோட பார்த்தலாங்கண்ணா. நம்ம சேனல் பார்க்குறீங்களா?
என்ன
Erode Nantha's Vlogனு ஓட்டிங்கன்னா வந்துடும், பார்த்தலாம். நீங்கள் பொழுதோட பார்த்தலாம். யூடியூப் சேனல் வந்துருங்கண்ணா. எல்லாமேங்கண்ணா, எல்லா மார்க்கெட் நிலவரம் பார்த்துக்கலாம். விவசாயம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ நம்ம சந்தைங்க நடக்குது, நம்ம போடுறோம், இந்த தாரெல்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ விவசாயிகள் பார்த்தாங்கன்னா இங்கே தார் சந்தை நடக்க மாட்டேங்குது, நாமளும் கொண்டாடலாம்னு வருவாங்க. வியாபாரி வருவாங்க.
வியாபாரி வரச்சுங்க.
வியாபாரி வர சொல்லுவோம், வியாபாரி வரட்டும்.
முதல்ல வியாபாரி வரட்டும்.
இதாக இருக்குண்ணா நம்மளது.
நம்மளுக்கு மோரி
இது என்னங்கண்ணா? இது என்ன பழங்கண்ணா? மோரிஸு சொல்கிறீங்கண்ணா. அது மோரிஸு.
இப்போ மூணையுமே சேர்ந்து 1500 சொல்கிறேங்க.
மோரிஸ் இந்த தாறு, ரஸ்தாளி, பூவு, தேனர் நாலு தாரும் சரி எவ்வளோ சொல்கிறீங்க?
பூவை தேன் வாழை 1500.
1500 சொல்கிறீங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க.
வியாபாரிகளாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரிங்கண்ணா. வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்ம சந்தையில் தான் இருக்கிறோமுங்க. சிவகிரி சந்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப புகழ்பெற்றது. வியாழக்கிழமை அன்னைக்கு காலை வாழைத்தார் வந்து கொண்டு வராங்க. வாழைத்தாருக்கு ரொம்ப புகழ்பெற்றது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆல்வேஸ் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே நம்ம ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தையில் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி வாழைத்தார் வந்து விவசாயிகள் கொண்டு வராங்க. வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து ஏராளமான வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம சந்தைக்கு என்னென்ன ரகங்கள், அதாவது வந்து தேன் வாழை, ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, செவ்வாழைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரகங்களில் விவசாயிகள் வந்து வாழைத்தார் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்திக்கு போச்சு அப்படிங்கிற முழு விவரமே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. ஈரோடு மாவட்டம்ங்க. ஈரோடு மொடக்குறிச்சி தாண்டி வந்தோம்னா சிவகிரி ரொம்ப புகழ்பெற்ற சந்தை, எல்லாத்துக்குமே தெரியுங்க. இப்போ வெளி மாவட்டங்கள்லேருந்து வரவங்க, திருச்சி திண்டுக்கல்லேருந்து வரவங்க, கரூர் வந்து கொடுமுடி, கொடுமுடி வழியாக வரலாமுங்க. இந்த மாதிரி தெற்கிருந்து வரவங்க, பழனிலேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா பழனி, தாராபுரம், வெள்ளக்கோயில், முத்தூர், அதுக்கடுத்து சிவகிரிங்க. சிவகிரி சந்தை ரொம்ப புகழ்பெற்றது. 2 நாள் சந்தை நடக்குங்க. வியாழக்கிழமை மணிக்கு நடக்கிற சந்தை பார்த்தீங்கன்னா வாழைத்தாருக்கு புகழ்பெற்றதுங்க. காலையில் வாழைத்தார் கொண்டு வரவங்க விவசாயிகளை புதன்கிழமை சாயந்தரமே கொண்டு வந்துடுறாங்க. வியாழக்கிழமையும் கொண்டு வராங்க. பக்கத்து ஊர்க்காரெல்லாம் வந்து வியாழக்கிழமை கொண்டு வராங்க. வியாபாரிகள் வந்து பார்த்தீங்க வியாழக்கிழமை காலையில் அவங்க 6 மணிலேருந்தே வாழைத்தார் கொண்டு வந்துடுறாங்க. இவங்க வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 10 மணி சுமாருக்கு வந்து நேரடியாக தார்களை ஒவ்வொரு வாழைத்தாராக வந்து பார்த்து ரேட் பேசி வாங்கிட்டு போகிறாங்க. அதை தான் நான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நீங்களும் நிறையா வாழைத்தோப்புகள் வச்சுருப்பீங்க, நீங்களும் கொண்டாடலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா உங்கள் பகுதியில் வாழைத்தார் வாங்கிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல சந்தையாக இருக்குமுங்க. அதனால் உள்ளே போய் பார்க்கலாம், என்னென்ன தார், என்னென்ன ரகம் தாரெல்லாம் எப்படி இருக்குது, வாழைத்தாரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தார் முரட்டு தாராக இருக்குதுங்கண்ணா.
நல்லா பேசுங்க, நல்லா இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க, தார கையில் பிடிங்க.
வாங்க இங்கே வாங்க. தாரை கையில் பிடிங்க. சீப்பில் என்னங்கண்ணா? ஒரு இந்த சீப்பில் என்னங்க எத்தனை பழம் இருக்குன்னு பாருங்க.
சீப்புக்கு 20 ரூபா இருக்குது.
20 பழமா? என்னங்க ஒரு என்னங்க 1 2 3 4 5 6 7 8 16 பழம் இருக்குதுங்கண்ணா.
எந்த வேண்டியது 16 ரூபாய்க்கு 20 ரூபா.
20 பழம் வரைக்கும் இருக்குது. என்ன ரேட்டுக்கு போகுங்கண்ணா? எத்தனை சீப்பு இருக்கப்போ?
இது ஒரு 12 சீப்பு இருக்குது.
12 சீப்பு இருக்குமுங்கண்ணா. என்ன ரேட்டுக்கு போகும் இந்த தார்?
ஒரு 500 ரூபா போகும்.
என்னங்கண்ணா?
500 ரூபா.
500 ரூபா.
சூப்பருங்கண்ணா. முரட்டுத்தார் சராசரி காடு ஊற அப்படி இருக்குதானே? ஒன்று ரெண்டு தானா?
எல்லாம் இருக்குது. நாங்கள் அப்படியே குத்தகையே அடைச்சிட்டோம்.
மொந்த வாழை கொண்டாந்துருக்கீங்களா? பச்சிக்கு போகிறதாங்கண்ணா?
பச்சிக்கு
டீ போடலாம்,
ஆ,
ரஸ்தாளி.
வேவிக்கலாம், ரஸ்தாளி
வேவிக்கலாம். என்ன பழம் என்ன ரேட்டு போகுதுங்கண்ணா அது இன்னைக்கு?
3 ரூபா 4 ரூபாய்க்கு போகும்.
3 ரூபா 4 ரூபாய்க்கு போகும். சூப்பர் சூப்பருங்கண்ணா. இது என்னங்கண்ணா?
இது ரஸ்தாளி.
தஸ்தாளி. அது என்ன ரேட்டுக்கு போகுதுங்க பழம்? அது சுமார் ஒரு காய் என்ன ரேட்டுக்கு போகுங்க?
நம்மகிட்ட ஒரு 4 ரூபாய்க்கு வாங்குவாங்க.
4 ரூபாய்க்கு வாங்குவாங்க.
இதான் அதிகம்.
பூங்காய் இது நல்லா இருக்க மாட்டேங்குது பழம்.
ஆமாம். ஆ, அருமையான
சீப்பும் பெருசு பழம் பெருசு இல்லையா?
ஆமாங்க.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாரம் வாரம் கொண்டு வந்துருவியப்பா.
ஆ, வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாரம் வாரம் கொண்டாந்துருவோம்.
ஓரளவுக்கு மக்கள் கொண்டாடுறாங்க.
ஆ, கொண்டாடுறாங்க.
வெளியிருந்து எங்கேருந்து கொண்டாடுறாங்க?
வெளியிலேருந்து வராங்க, கீழே ஊஞ்சலூர் இந்த மாதிரி பக்கத்துலேருந்து வராங்க.
ஊஞ்சலூர். ஆ, வியாபாரி மெட்ராஸ்லேருந்து தான் வராங்களாம்மா வாங்குறதுக்கு?
ஆ, வராங்க. கோயம்புத்தூர் இதுலேருந்தெல்லாம் வர்றாங்க.
வராங்க. வெளி வியாபாரிகள் நிறையா வர்றாங்க.
ஆ, வெளியே அதிகமாக வரும்.
இப்போ ரேட் என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தெரில.
அது வாரம் வாரம் மார்க்கெட் ரேட்டை பொறுத்துங்க.
போன வாரம் என்ன ரேட்டுக்கு போச்சு தம்பி? பூம் போத்தாறு
போன வாரம் நல்லதாக இல்லை, ஒரு 250 300 வரைக்கும் போச்சு.
நல்லதாரு.
நல்லதாக இல்லை. அது மீடியமாக.
எது தேன் வாழை?
ஆமாங்க, இதெல்லாம் தென் வலைங்க.
தெரியல. தேன் வாழை போன வாரம் சொன்னது தேன் வாழை இல்லையா?
ஆமாங்க.
இது மொந்த வாழையாட்டு இருக்குதான்னு தெரியல. அப்போ இது நம்மளுதா? இல்லை நம்மளுதா?
ஆமாங்க.
ஆ, எத்தனை நீங்கள் வாரம் மரம் போட்டிருக்கீங்களா?
ஆனால் சும்மா ஓரத்தில் ஓரமாக வச்சு.
ஓரம் பாரம். எத்தனை தார் கொண்டாந்துருக்கீங்க? பேருங்க?
வீரப்பன்.
வீரப்பன். எவ்வளோ காடு பூம்பழம் பண்ணியிருக்கீங்க, சாகுபடி பண்ணியிருக்கீங்க?
நான் 2000 மரம் போட்டிருக்கிறேன்.
2000 மரம். எத்தனை ஏக்கரா விளைங்க?
2 ஏக்கரா அவ்வளோ போட்டிருக்கேன்.
2 ஏக்கரா போட்டிருக்கிறீங்க. எப்போ வெட்டுறக்க ஆரம்பிச்சிட்டிங்களா தார்?
இப்போ 3 மாதம் வெட்டிகிட்டு இருக்குது.
3 மாதம் வெட்டிகிட்டு இருக்குதுங்க. பழம் ஜம்முன்னு இருக்குதுங்க. இப்போ சுமாராக வந்து ஒரு தார் எடுங்க பார்க்கலாம். எத்தனை எத்தனை பழம் இருக்குங்க? ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன தார் காட்டுங்களேன்.
பெரியதாங்களா?
பெரிய தாராக தான் காட்டுங்களேன். இப்போ என்ன 250 ரூபா வருங்களா?
பெரியதா 250 ரூபா வருங்க. 250 ரூபா வரும்.
இது 250 ரூபா வருங்க. சராசரி 250 சொன்னீங்க. சின்ன தாராக இருந்தால் எவ்வளோ வருங்கிறீங்க?
சின்ன தார் ஒரு 100.
100 to 250 வரைக்கும் வருங்க.
ஆமாம், 250 வரைக்கும் வரும். 100லேருந்து 250 வரைக்கும் வரும்.
பூம்பழம் வந்து மரம் வச்சதுலேருந்து எவ்வளோ நாளில் காய்க்கு வந்து அறுவடைக்கு வருங்கண்ணா?
ஒரு வருஷத்தில் 8,000.
ஒரு வருஷம் வெட்டாயிரு. வெட்டாயி கொண்டாந்துடணும் வெளியே.
9 மாதத்துல 8,000.
சரி சரி சரிங்கண்ணா. தண்ணிங்கன்னா சொட்டு நீரில் தென்னை விட்றீங்களா?
இல்லை இல்லைங்க, காலங்கரைய மாதம்.
ஓகே, நம்மளுக்கு காலிங்கிறாங்களா? எந்த ஊரில் கொண்டு வரீங்களாங்கண்ணா?
ஆமாம் ஆமாங்க, நம்ம வெளியில் அடைக்கிறது இல்லைங்க, சந்திக்காத வருது.
நீங்களே வெட்டி நேரடியாக விற்பனை கொண்டு வந்துடுறது.
நேரடியாக விற்பனைங்க. ஆமாம்,
போன வாரம் சுமார் இந்த தார் என்ன ரேட்டுக்கு போச்சுங்கண்ணா? போன வாரம் ரேட்டு 450 ரூபா.
போன வாரம் 450 ரூபாய்க்கு போச்சுங்க.
வியாபாரிகள் எங்கேருந்தெல்லாம் வர்றாங்கண்ணா?
இங்கே கோயம்புத்தூர்லேருந்து வராங்க, திருப்பூர்லேருந்து வராங்க, பல்லடத்துலேருந்து வராங்க.
சரிங்கண்ணா, வந்து வாங்கிட்டு போகிறோம். காலையில் வியாழக்கிழமை மணிக்கு காலையில் எத்தனை மணிக்கு தார் கொண்டுட்டு வருவீங்க?
நாங்கள் புதன்கிழமையே கொண்டாந்து வச்சிடறோம்.
புதன்கிழமை கொண்டு வந்துடுவீங்களா? புதன்கிழமை எத்தனை மணிக்கு கொண்டு வருவீங்க?
புதன்கிழமை காலையில் ஒரு 10 மணிலேருந்து தரு வரும்.
ஓகேங்கண்ணா. சந்தை வந்து வியாழக்கிழமை காத்தால தான் 10 மணிக்கு.
வியாழக்கிழமை 10 மணிக்குள்ளே
வாரமாக இருந்தாலும் வியாழக்கிழமை காலையில் கொண்டாடலாங்க.
கொண்டாடலாம்.
ஒரு 7 மணிக்கு கொண்டாடலாம்.
ஆ, கொண்டாடலாம்.
சூப்பருங்கண்ணா. சாகுபடி மகசூல் பரவாயில்லையாங்கண்ணா?
ஆ, பரவாயில்லைங்க.
இப்போ தேன் இது பூம்பழம் மட்டும்தான் போட்டுருக்கீங்களா, வேறு ஏதாவது?
நான் பூவால் தான், பூவால் தான், வேறு வேலை இல்லைங்க.
வாழை வேறு இல்லைங்க. தகவலுக்கு நன்றிங்கண்ணா.
ம் சரிங்க.
வாழைத்தார் வாழைப்பழங்களை பார்த்தீங்கன்னா பூம்பழம் தேன் வாழைன்னு சொல்லுவோம். பூம்பழமும் பூஜைக்கு பயன்படுத்துவாங்க, தேன் வாழையும் நிறைய பயன்படுத்துவாங்க. இது பார்த்தீங்கன்னா பூம்பழத்தில் நம்ம இன்னைக்கு சந்தைக்கு வந்ததில் நல்லா ஜம்முன்னு காய் நல்லா உருட்டா நல்லா பெருசாக இருக்குது. பார்க்கலாம் வாங்க. அண்ணா பழம் ஜம்முன்னு இருக்குது. இது ரஸ்தாளிங்க.
ஆமாங்க.
ரைட், ரஸ்தாளி எவ்வளோ பண்ணியிருக்கீங்கண்ணா?
ஒரு 50 சென்ட் போட்டிருக்குறேங்க.
50 சென்ட் போட்டுருக்கிறீங்களா? எத்தனை மரங்க சுமார் 50 சென்டில்?
500 மரம்.
பெற்ற ஆரம்பிச்சிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைமிங்களா வெட்டிட்டு?
இல்லை இல்லை, வெட்டு ஆயிடுச்சு, பாதி வெட்டாயிடுச்சு.
ஓ, பாதி வெட்ட ஆகிக்கிச்சு. சரி சரிங்கண்ணா. பரவாயில்லையாங்கண்ணா?
ஆ, பரவாயில்லைங்க.
சரிங்கண்ணா. போன வாரம் வந்து இந்த தார் என்ன ரேட்டுக்கு போச்சுங்கண்ணா? இந்த மரம் 200 ரூபாய்க்கு போச்சு.
200 ரூவாய்க்கு போச்சுங்க.
இந்த தாரில் சுமார் எத்தனை பழம் இருக்குங்கண்ணா?
இதில் என்ன ஒரு 70 பழம் இருக்குது, இல்லைன்னா அவ்வளோதான் இருக்குங்க.
100க்குள்ளே தான் இருக்குது.
ஆமாம்,
நீ காலையில் தான் கொண்டு வந்தீங்களா, நேற்று கொண்டு வந்துட்டீங்களா?
நேற்று சாயங்காலம் கொண்டாந்தேங்க.
நேற்று சாயங்காலம் கொண்டு வந்துட்டீங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
நம்ம வணக்கங்க.
கேட்டுக்காரர்.
சந்தை எப்போ கூடுது, எப்போ விவசாயிகள்லாம் தார் கொண்டுக்கிட்டு வரலாம் விற்பனைக்காக?
புதன்கிழமை சாயந்தரமே வந்துடுவானுங்க காட்டுக்காரில்.
புதன்கிழமை சாயந்தரம் வந்துடுவோண்ணே.
வேனில் அதிகமாக இருக்கிறதையும் கொண்டாந்துருவாங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் வியாழக்கிழமை காலையில் 9 மணிக்குள்ளே காட்டுக்காரில் டீ சொல்லி கொண்டாந்துருவாங்க, வச்சுருவாங்க.
கொண்டாந்து வச்சுருவாங்க விற்பனைக்காக. வியாபாரி எத்தனை மணிக்கு வருவாங்க?
வியாபாரம் 10 மணிக்கு வியாபாரங்க.
எத்தனை மணி வரைக்கும் போகுங்க?
ஒரு 2 மணி வரைக்கும் போகுங்க.
போகுங்க. சரிங்கண்ணா. விவசாயி ரேட்டு ஒத்து வந்தால் விற்கலாம், இல்லைனாலும் கொண்டு போயிடலாம்.
கொண்டு போயிடலாம், அவங்க கொண்டு போயிடலாங்க.
கொண்டு போயிடலாம்.
ம்.
இப்போ வந்து வியாபாரிகள் நம்ம சந்தைக்கு, நம்ம வியாழக்கிழமை சிவகிரியில் நடக்கக்கூடிய சந்தைக்கு எங்கிருந்தெல்லாம் வியாபாரிகள் வர்றாங்க?
கோயம்புத்தூருங்க, சேலம், ஈரோடு, இங்கே கொடுமுடி,
கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, கொடுமுடி, காங்கை.
சாலப்பூர், காங்கேயம், தாராபுரம்.
சென்னைங்கண்ணா சென்னையிலேருந்து வருவான்னு சொன்னார் ஒருத்தர். சரிங்கண்ணா.
வர்றாங்க. மெட்ராஸ்லேருந்து ஒருத்தர் வர்றாங்க, வாங்கி கொண்டு வர்றாங்க.
வர்றாங்க, வந்து வாங்கி இங்கிருந்து வாங்கி கொண்டு போகிறாங்க.
வாங்கி கொண்டு வர்றாங்க.
நம்ம சந்தைக்கு பெரும்பாலும் என்னென்ன பழம், என்ன ரக பழங்கள் வருதுங்கண்ணா?
இது பூம்பழங்க, அப்புறம் மோரிஸு, தேன்வாழை, மொந்தை, செவ்வாழை,
சரிங்கண்ணா. மோரிஸ் வருதுங்க. சரிங்க சரிங்க. செவ்வாழை, ரஸ்தாளி.
ரஸ்தாளி, பச்சைநாடை
சரிங்கண்ணா. இப்போ வந்து 10 மணிக்கு மேலே தான் வந்து அவங்க வந்து வியாபாரிகள் வாங்குவாங்க.
வாங்கணும். எல்லாம் கோர வச்சுருக்குறேன். ஆமாங்க.
சராசரி விலை என்ன, என்ன ரேட்டுக்கு போகுது, எப்படிலாம் மார்க்கெட்டு கேட்கலாம்.
அவங்க பாட்டுக்கு எச்சு விலைக்கு கேட்கலாங்க. காட்டுக்காரர் என்னென்னு சொல்கிறாங்க, காய் பொறுத்து கேட்கலாம்.
காயை பொறுத்து கேட்பாங்க.
காய் கம்மியாக வந்துன்னா எச்சு விலைக்கு போகுது.
சரிங்கண்ணா.
உண்டுனா வந்துன்னா கொஞ்சம் கம்மியாக போகுது.
கொஞ்சம் கம்மியாக போகும்.
ஆமாம்.
இப்போ இந்த வாரம் சுமார் எத்தனை தார் வந்திருக்கிறீங்க? உங்கள் அனுமானத்தில் எத்தனை தார் வந்திருக்கு? மொத்தமாக தார்
10 வண்டிக்கும் போது ஒவ்வொரு வண்டிக்கு 50னா ஒரு 600 750 வந்து.
வந்திருக்குண்ணா. நன்றிங்கண்ணா.
சரிங்க.
நம்மளது எல்லாமே பழம் கலந்துருக்க மாட்டேங்குதுங்கண்ணா. தேன் வாழை, பூம்பழம், இது செவ்வாழை, செவ்வாழை, ரஸ்தாளி எல்லாமே கலந்துருக்க மாட்டேங்குதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். செவ்வாழை செவ்வாழை.
சரிங்க அண்ணா. வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
நம்ம ஊருங்கண்ணா காங்கையா.
நம்ம ஊர் காங்கேயங்க.
வாழைத்தார் வாங்க வந்திருக்கீங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க.
இன்னைக்கு பூம்பழம் இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட் இருந்து போகுதுங்கண்ணா? தார்
250லேருந்து 350 400 வரைக்கும் போகுது.
250 ரூபா சொல்கிற ரேட்டு, 250 ரூபா ரேட்டு சொல்கிறீங்களாவா? அந்த தாரில் சுமார் எத்தனை காய் இருக்குங்க?
ஒரு 140
நல்ல காய், உருட்டான காய், நல்ல காய். சரி சரி. 250லேருந்துங்கண்ணா?
250 அது கொஞ்சம்
இல்லை, 250லேருந்து எவ்வளோ வரைக்கும் போகுதுங்கிறீங்க பூங்காய்?
400 வரைக்கும்.
400 ரூபா வரைக்கும் போகுது. தேன் வாழைங்கண்ணா?
தேன் வாழை 250, 100, 150.
அப்படி போயிட்டுருக்குது. சரிங்கண்ணா. ரஸ்தாளிங்கண்ணா?
ரஸ்தாளியில் 1 2 தான் வருது.
வியாழக்கிழமை காலையில் 9 மணிக்கு வந்துடுவீங்க, 10 மணிக்கு வாங்குறதுக்கு போயிடுவீங்க.
வியாழக்கிழமை 9 மணிக்கு வருவோம்.
வியாபாரிகள் வெளியிருந்து நிறைய வருவாங்க.
நிறைய வருவாங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
பச்சை.
பச்சனாங்கண்ணா அருமை.
ஆ, பச்சை.
பச்சை கிடைக்கிறதே பெரிய விஷயம். நம்மளது எத்தனை மரம் இருக்குதுங்கண்ணா?
நம்மளுது ஒரு 10-15 மரம் இருக்குங்க.
ஐடியா பார்த்துக்கோங்க.
10-15 மரம் இருக்குதாங்கண்ணா. ரைட்டு. இந்த பழம் இன்னைக்கு உருட்டு என்ன ரேட்டுக்கு போகுங்கண்ணா? சுமார்
கடையில் போய் கேட்டால் அது
மாலா ரேட்டு சொல்லுவாங்கன்னு வச்சுங்க, நம்ம ரேட்டு சொல்லுங்க. இங்கே இந்த இல்லை, இது வீடியோ காத்தா ஒரு மெசேஜ் காத்தா.
ஓ வீடியோவுக்காக.
நான் வியாபாரி இல்லை, நான் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்து விவசாயி வந்து இவ்வளோ விலை தான் வாங்குறவங்களுக்கு தெரியும்.
ஆ சரி, பழம் ஒரு 7 ரூபா கொடுங்க.
7 ரூபா இது வாங்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளோக்கு வாங்குறான்னு அவங்களுக்கே தெரியும்.
ம்
இப்போ நம்ம அவங்களுக்கே தெரியும் நம்மகிட்ட வந்து எவ்வளோக்கு வாங்குவாங்க அப்படிங்கிறதா, வேற ஒன்றும் இல்லைங்கண்ணா.
சொன்னாப்புல எங்களுக்கு தெரியும். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்காகத்தான். நம்மளுக்கு எத்தனை மரம் இருக்குதுங்கண்ணா?
நம்மளுக்கு சும்மா ஒரு 10-15 மரம்.
சரி சரிங்கண்ணா. அப்போ போய்ட்டு இங்கேயே கொண்டாந்துறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டிவிஸ்லேயே கொண்டாந்துட்டீங்களா?
டிவிசி வேண்டாம்.
எத்தனை தான் கொண்டாந்துருக்குறோம்?
நம்ம 6 தான் இருக்குங்க.
தேன் வாழை.
தேன் வாழைங்க.
சூப்பர். இப்போ இந்த வாரம் தான் கொண்டாந்துருக்கோம், போன வாரம் கொண்டாந்தோம்?
இல்லை, வாரம் வாரம் வந்துட்டு இருக்கிறோம்.
வாரம் வாரம் வந்துருக்குமா? நம்மளுக்கு எத்தனை மரம் இருக்குது?
ஒரு ஏக்கரா போட்டிருக்கிறோம்.
ஒரு ஏக்கராவா? எங்கே அங்கே இதுயா?
நம்ம மரத்தில் போட்டிருக்கோம்.
நம்ம இந்த சைஸ் தார் போன வாரம் என்ன ரேட்டுக்கு போச்சு?
இன்னும் ஒரு ஏக்கரா போட்டிருக்கோம். ஒரு 300 ரூபாய்க்கு போகும்.
300 ரூபாய்க்கு.
ம்.
எத்தனை வாழை இருக்குது சுமார்? இதில் எத்தனை வாழை இருக்குது?
ஒரு 80 ரூபா குறையாது.
ஒரு 150 100 பழத்துக்கு
100 ரூபா இருக்குங்க.
ஆ
100 ரூபா இருக்குது.
அஞ்சு சீப்பு இருந்தால் 5 ரூபா 100 அப்படின்னு.
அந்த கணக்கு தான்.
ஆ
அந்த கணக்கு பூரா தேன் வாழை தான் வச்சுருக்கிறீங்களா?
ஆமாங்க, தேன் வாழை.
பூம்பழம் இல்லை, தேன் வாழை தான்.
பச்சை நாடா இருக்குது.
பச்சை நாள் இருக்கா?
ஆ, அது இன்னும் வரல, இனிமேல் தான் வரும்.
அது அறுவடைக்கு தயாராக இன்னும் வரல, இனிமேல் தான் அது. Super super. இப்போ எப்படிங்க இப்போ 5-6 தார் அது கொண்டு வரீங்க, ஒரே ஏக்கரை வச்சுருந்துட்டு எப்படி வெட்டி விற்றுக்கிறதா இல்லையா?
இல்லை, தேயிலை இடையில மார்க்கெட்டு கொண்டு வருவா.
நீ ஃபுல்லாக நீங்கள் தான் வெட்டி எடுத்துக்கிறீங்க.
அதெல்லாம் நாங்களே தான் பண்ணிக்கிறோம், வெட்டி எடுத்துக்கிறோம்.
அப்படியே குத்தகையில் காட்டோரில் கொடுக்கல.
குத்தகையெல்லாம் விடல. ஒரு நாளைக்கு ஒரு விலைக்கு விற்கிது.
அதனால் வந்து நாமளே டேரெக்டாக கொண்டாந்து விற்றுக்கிறது.
ஆமாங்க, டேரெக்டாக எடுத்துக்கிறது.
காலையில் கொண்டாந்தீங்களா, நேற்று கொண்டாந்துட்டீங்களா?
காலைல ஒன்று தான், 8 மணிக்கு ஒன்று தான்.
இப்போ தான் வந்தது எல்லாம்.
இப்போ தான் வந்தது.
ம்.
அண்ணா மாமனா மாமனை எடுத்துகிட்டு போட்டா மாமனை எடுக்காது. மாமன் தான் தார் அண்ணா. இங்கே பார்த்தீங்களா மாமனை தாரு. அப்பா ஆள் வளர்த்தி ஆள் வளர்த்தி நல்லா பழுத்துருச்சுங்கண்ணா.
வண்டி வண்டி அது வேண்டாம், இது வேண்டாம்.
அது பூம்பழங்களா உங்களுது?
நம்மளுக்கு ரஸ்தாளி பச்சைலடா.
எங்கே இருக்குதுங்க? வாங்க போமாங்க. ரஸ்தாளி பச்சை நாள்ண்ணா
அவனை சொல்லி அவனுக்கு தெரிஞ்சது சொல்ல சொல்லு. சரி பேசிட்டு எங்கிட்ட போகணும்.
நம்மளது எதுங்க? இந்த பூம்பழம் நிறைய பழுத்தே போச்சுங்களே.
பழுத்து போச்சுங்க. இது வந்து ரஸ்தாளி.
ரஸ்தாளி, பச்சை நாடை, கப்பரவல்லி.
ரஸ்தாளி, தேன்வாழை, பச்சை நாளை.
பச்சை நாடை, தேனோலை, ஆமாம் ஆமாம்.
பச்சை நாளை நீங்கள் ரொம்ப வெயில் ரொம்ப டிமாண்டாக இருக்கணுங்களே.
டிமாண்டு தான் அப்புறம்
பழத்தை காட்டுங்க. பச்சை நாளை வாங்க. அது எப்படிங்க?
அந்த அந்த போங்க சார், ஒன்று எடுத்து நிமித்தி கொடுங்க.
ஆ, பால் பழம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னீங்க.
தேன் வாழைங்க, பச்சை நாடை, செவ்வாழை, ரஸ்தாளி.
தேன்வாழை, பச்சை நாளை, செவ்வாழை, ரஸ்தாளி.
ரஸ்தாளி மெயின்.
ஆமாங்க.
எத்தனை தார் கொண்டாந்துருக்குறோங்க?
எங்களுது ஒரு 60, 70 தார் கொண்டுட்டு வந்திருக்குங்க.
60 தார் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆ ஆ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு.
அது பெரிய தாராக இருக்க மாட்டேங்க. அது கையில் அதை எடுங்க. அது கையில் எடுங்க. பெரிய இதாக இருங்க.
ஆ, இது பெரிய தாருங்க.
சுமார் எத்தனை சீப்பு இருக்குங்க?
சுமார் இதில் ஒரு 15 சீப்புக்கு மேலே வருங்க.
15 சீப்பு. ஒரு சீப்புக்கு சுமார் பழைய எவ்வளோ இருக்குங்க?
ஆ, ஒரு சீப்புக்கு சுமாராக 12 பழம் இருக்குங்க ஒரு சீப்புக்கு.
12 பழம் இருக்குது.
ஆமாங்க.
உங்கள் வளர்த்தி இருக்க மாட்டேங்குங்களே.
ஆ, ஆமாங்க.
பெரிய இதாக இருக்கு, பரவாயில்ல. என்ன நல்ல ஈல்டுங்க. என்ன ரகங்களா இல்லை மண் வளமா எப்படிங்க இவ்வளோ ஹைட்டாக வந்ததுக்கு?
இதெல்லாம் எல்லாம் வந்து குப்பை உரம் வைக்கிறது தாங்க.
உர உர உப்பு குப்பை வச்சதுங்க.
ஆ, ஆமாங்க ஆமாங்க.
நம்மளுக்கு தோப்புங்களா?
ஆ, ஆமாங்க.
எவ்வளோ போட்டிருக்கிறோமுங்க?
நம்மளுது ஒரு 3 ஏக்கரா போட்டிருக்குதுங்க.
3 ஏக்கரா போட்டிருக்கிறீங்களா?
ஆ, தேன் வாழை இது எல்லாம் போட்டிருக்குது.
என்னென்ன ரகம் போட்டிருக்கிறீங்க 3 ஏக்கராவில்?
தேன் வாழை 1 ஏக்கரா போட்டிருக்குதுங்க.
தேன் வாழை 1 ஏக்கரா,
ஆ, அப்புறம் பூங்காய் வந்து 2 ஏக்கரா போட்டிருக்குதுங்க.
2 ஏக்கரா போட்டிருக்கிறீங்க. இப்போது எத்தனாவது வெட்டுங்க இது? வெட்டு பார்த்தா தொடக்கமா இல்லை போயிட்டுருக்குங்களா?
இல்லை, இப்போ பாதி ஆயிடுச்சுங்க.
பாதி ஆயிடுச்சுங்க.
ஆ, நாங்கள் இங்கே சிவகிரி சந்தைக்கே தான் கொண்டுட்டு வருவோங்க. ஆ, வார வாரம் புதன்கிழமை சாயங்காலம் கொண்டாந்து வெட்டி கொண்டாந்து வச்சுருவோங்க.
3. சரிங்க.
வியாழக்கிழமை வியாபாரங்க. 9 மணி 10 மணிக்கெல்லாம் வியாபாரம் ஆயிருங்க.
போட்டோ எடுக்க கூப்பிடாரு
ஓ, புதன்கிழமையே கொண்டு வந்துடுவீங்க.
ஆமாங்க, புதன்கிழமை சாயங்காலம் கொண்டாந்துருவோங்க.
சரி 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 சரிங்க.
முதலாளி.
சரி சரிங்க. 3 ஏக்கராமும் வாழை தானுங்களா?
ஆ ஆ, வாழை தாங்க.
சரிங்க. பூம்பழம் சுமார் வச்சதுலேருந்து எவ்வளோ நாளில் காய்க்கு வருதுங்க?
ஓ, 10 மாதத்துக்குள்ளே வந்துருங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே வெட்டு முடிஞ்சிருங்க.
சரிங்க. ரஸ்தாளி யாருது இது?
அது இப்படி தானுங்க எல்லாம் மிஸ் தான்.
ஜம்முன்னு இருக்கே.
ஆ என்ன ஜம்மு
அடே அப்போ நல்லா இருக்கு, பழம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
ஓஸ் நம்ம கொடுக்காட்டி நம்ம அன்னார பக்கத்தில் கொடுக்கணும் பண்ணோம்.
ஆ, எத்தனை தார் கொண்டாந்துருக்கீங்க?
பேசு பேசு.
ஒரு 10 தான் இருக்கும்.
என்னென்ன ரகம் கொண்டாந்துருக்கீங்க?
ரஸ்தாளி, பச்சலாடன்,
பச்சை நாளன்,
மொத்தம் எத்தனை தரம் சொல்லுங்க.
மொந்தங்காய், மொந்தங்காய்
மொந்தங்காய்ங்க. மொந்தங்காய்ங்க. மொந்தங்காய் ஓரளவு விலை கிடைக்குதுங்களா?
விலை இருக்குது.
விலை இருக்குதுங்க.
மொத்தம் ஒரு 40,000 கொண்டு வந்துருக்காருங்க. மொத்தமாக சொல்லிடுங்க.
ஒரு 60 தான் இருக்குது, 60 தான் இருக்குது.
ஏன் போய் வாரம் வாரம் கொண்டு வருவாங்க.
60,000 கொண்டாந்துருக்கீங்களா?
வாரம் வாரம் கொண்டு
வார வாரம் கொண்டு வந்துடுறீங்க.
ஆ, வியாழக்கிழமை மட்டும்தான், வியாழக்கிழமை
இங்கே தான் கொண்டு வருவீங்களா? வியாழக்கிழமை வேறு சந்தைக்கு கொண்டு வருவீங்களா?
இதே சந்தை தான்.
மட்டும்தான்.
நம்ம வெளியே இங்கே மட்டும் சிவகிரி சந்தை மட்டும்தான்.
ஆமாம்.
காடு காடுக்கு வியாபாரம்
ஓ ஓ, நீங்கள் போய் லோக்கலில் போய் தார்
வாங்கிட்டு வருவோம், தார்
வாங்கிட்டு வந்து விற்கிறது,
வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறதுக்கு கொண்டு வந்துடுறதுங்களா?
வாங்கிட்டு வருவோம். ஆமாம், விற்கிறது. ஆ,
வியாபாரி, லோக்கல் வியாபாரி அங்கிருந்து வாங்கிட்டு வந்து இங்கே வெளியூர் வியாபாரி விற்கிறதுங்க.
ஆமாம்.
விற்கிறது.
வெளியூர் வியாபாரி விற்கிறது.
லோக்கல் தான்.
ஆனால் வியாபாரிகள் வந்துட்டாங்களா? உள்ள வந்துட்டாங்களா வியாபாரிகளா? யார் எங்கே வாங்குறாங்க? யார் எங்கே வாங்குறாங்க?
எல்லாம் வியாபாரம் வாங்கிட்டு இருக்காரு.
வியாபாரி ஏதோ ஒரு வியாபாரி சொல்லுங்கப்பா, எடுப்போம். எங்கே ரேட் பேசுகிறாங்க? ஆ,
அவர் தானே பெரிய அவர் உள்ள அவர் பேர் சொல்லுங்க.
யாரு? ஏன் அதான் அங்கே போகிறாரு வெள்ளச்சட்டை துண்டா எழுதுறாரு அதுங்களா? உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்களா? உள்ள தார் வரையிலையே.
இல்லை இல்லை, அவர் ரேட்டு முடிச்சு ரேட்டு
அவர் சீட்டில் எழுதிட்டு இருக்கிறாரு. ரேட்டு முடிஞ்சாங்கண்ணா?
50 ரூபா தர முடியுங்க.
வச்சுங்க.
என்ன 400 ரூபாய்க்கு கேட்குறாங்களே ரெண்டையும்.
எந்த ரெண்டைங்க? பூம்பழம், இந்த பூம்பழத்தையும் இந்த ரெண்டு தாரையும் 400 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? 200 200 தான் கேட்குறாங்களா?
என்ன கணக்கு போடுவது? போகிறதெல்லாம் போக போகாம நீங்கள் வாரம் வாங்காமல் இருக்கிறீங்களா? ஆ ஆ ஆ
1 2 3 2 4 6
வராது வராது வராது. அந்த ரேட்டுக்கு வராது. ஆ ஆறு
தான் தாருங்க. 6 தாறு. இந்த 6 தாறு, இந்த 6 தாறு, இந்த 6 தாறு இப்போ எவ்வளோக்கு போயிருக்குதுங்க?
1000 ரூபாய்ங்க.
1000 ரூபா. தேன் வாழை 6 தாறு, சின்ன தாறு 1000 ரூபாய்க்கு போயிருக்கு.
சின்னதார்
பூம்பழங்கண்ணா. ஓகே. இந்த 3 தாறு என்ன ரேட்டுங்கண்ணா? என்ன ரேட்டுக்கு கொடுத்துருக்கீங்க? அதை கொடுத்துட்டீங்க. நான் வீடியோ சொல்கிறேன். இது என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுங்க? 3 தாறு 600 ரூபாய்ங்க. மாதிரியா வீக்கு தான், சம்பளம் தான் இந்த வாரம்.
ரேட்டு வீக்கு தான். போன வாரம் 2 வாரமாக கரைக்கு இந்த வாரம் சம்பளம்.
ஓ, போன 2 வாரம் நல்லா தான்.
தாருக்கு 50 ரூபாய்ங்க.
ஓ, தாருக்கு 50 ரூபா இந்த வாரம் காமிச்சிருக்குது.
இப்போ வர்றீங்களா?
ஓ, சரி சரிங்க. என்ன காரணங்க இந்த வாரம் விலை காமிச்சதுக்கு?
தார் வர தெரியும்,
வரத்து அதிகம். சரி சரிங்கண்ணா.
காத்தடிச்சது நிறைய அந்த
ஓ, காற்றடிச்சு உடஞ்சி போச்சு, பிஞ்சு தார் வந்துருச்சு.
பிஞ்சு தார் நிறையா வந்து
பூம்பழத்தை தேன் மாலை ஒரு மாதிரி போயிருக்கீங்கண்ணா.
தேன் ஒரு மாதிரி.
அடே அப்போ தார் அப்படியே அலையக்க தூக்கிட்டீங்க.
இது என்ன ரேட்டுங்கண்ணா?
தாருமே இந்த தாரும் சேர்ந்துங்கண்ணா 900 ரூபாய்க்கு வாங்குனீங்களா? சரி, அது வந்து போனது வந்து பூம்பழங்கண்ணா, இது தேன் வாழை. சரி சரிங்கண்ணா. இப்போ தேன் பூம்பழம் வந்து கொஞ்சம் விலை இறங்கியிருக்குங்க அப்படியாங்கண்ணா?
எப்பவுமே அது அப்படித்தானே கொஞ்சம் திருவிழா சீசன் கீது வந்தால் ஒரு மாதிரியா விற்கி.
அப்படித்தான். சரி சரிங்கண்ணா. திருவிழா சீசனுக்கு
ஆமாம், இல்லைன்னா
பொழுதோடு வந்துருங்களா?
என்னங்கண்ணா?
பொழுதோடு பார்க்கலாம்.
பொழுதோட பார்த்தலாங்கண்ணா. நம்ம சேனல் பார்க்குறீங்களா?
ஒன்றா.
Erode Nantha's Vlogனு ஓட்டிங்கன்னா வந்துடும், பார்த்தலாம். நீங்கள் பொழுதோட பார்த்தலாம். யூடியூப் சேனல் வந்துருங்கண்ணா. எல்லாமேங்கண்ணா, எல்லா மார்க்கெட் நிலவரம் பார்த்துக்கலாம்.
விவசாயம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ நம்ம சந்தைங்க நடக்குது, நம்ம போடுறோம், இந்த தாரெல்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ விவசாயிகள் பார்த்தாங்கன்னா இங்கே தார் சந்தை நடக்க மாட்டேங்குது, நாமளும் கொண்டாடலாம்னு வருவாங்க. வியாபாரி வருவாங்க.
வியாபாரி வரச்சுங்க.
வியாபாரி வர சொல்லுவோம். வியாபாரி வரட்டும்.
முதல்ல வியாபாரி வரட்டும்.
இதா இருக்குண்ணா நம்மளது.
நம்மளுக்கு மோரி
இது என்னங்கண்ணா? இது என்ன பழங்கண்ணா? மோரிஸு.
இருங்க. ஆனால் இன்னும் வாங்கவே இல்லை.
இல்லை, மோரிஸ் மோரிஸ் மோரிஸ்.
நீங்கள் எடுங்க. மோரிஸு
அண்ணா, இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க மோரிஸ்? இப்போ
இது அன்னைக்கெல்லாம் 700 ரூபாய்க்கு போச்சுங்க.
700 ரூபாய்க்கு போச்சு. ஆ, எத்தனை எவ்வளோங்கண்ணா மோரிஸு சொல்கிறீங்கண்ணா?
தெரியலங்க. அதில் ஒரு அப்போ மூணையுமே சேர்ந்து 1500 சொல்கிறேனுங்க.
அது மோரிஸு மோரிஸ் இந்த தாறு இங்கே ரஸ்தாளி ரஸ்தாளி பூவு தேன், இந்த 1 2 3 4 தாறு.
அது ரஸ்தாளி, பூவை, தேன் வாழை 4 தாருங்க.
4 தாறு சரி, எவ்வளோ சொல்கிறீங்க?
1500.
1500 சொல்கிறீங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க.
வியாபாரிகளாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்க, நம்மளுக்கு ஃபுல்லாக தேன் வாழைங்களா? நம்மளுக்கு தேன் வாழைங்களா ஃபுல்லாக? சரி சரிங்க. காய் நல்லா இருக்க மாட்டேங்குங்களே, நல்லா உருட்டு காய்ங்க இதெல்லாம். Right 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 right. என்ன ரேட்டு சொல்கிறீங்க இது தார்? இந்த தாரை
ஒரு தாரம் மட்டும் தனியாக இல்லைங்க, எல்லாம் ஒரு 11 தாரம் இருக்குது.
11 தாறு. 11 தாறு சேர்ந்து என்ன ரேட்டு சொல்கிறீங்க? 4000 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இது தேன் வாழை ஓரம் பாருங்களா இல்லை வச்சு ஓரமாக இருந்தால் வச்சுருக்கிறீங்க?
இல்லை இல்லை, ஓரம் மரம், ஓரம் மரம் தான். தோட்டம் இருக்குதுங்க.
தோட்டம் இருக்குது.
அது வரணும் வரணும்.
சரி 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 சரிங்கண்ணா.
அது இன்னும் 3 மாதம் ஆகும்.
3 மாதம். ஓ, இன்னும் வாழை மரம் வச்சுருக்கிறீங்க.
ஆ, வச்சு வச்சு.
இன்னும் அறுவடைக்கு 3 மாதம் ஆகணும்.
ஆமாம், 2 ஏக்கர்.
பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஆ, பார்த்துட்டு பார்த்து பார்த்து.
நம்ம பேருங்க?
ஏ சுரேஷ்.
ஓ சரி சரி. மார்க்கெட் கமிட்டியில் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
பார்க்குறேன் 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 பார்த்து.
ரொம்ப சந்தோஷங்க. பாருங்க, நம்மளுது வந்துருங்க. இன்னைக்கு நைட் போட்டு விட்லாங்க.
என்ன சேனல் வருது?
Erodenanthasvlogனு சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். அண்ணா, இது தேன் வாழைங்க.
ஆமாங்க.
தேன் மேலே 10 தாரு
தோப்பா வச்சுருக்கிறீங்களா?
ஆமாம், தோப்பு தாங்க.
தோப்பு தான்.
50 சென்ட் போட்டு.
50 சென்ட்.
ஆமாம்,
இது தாரில் சுமார் எத்தனை பழம் இருக்குங்கண்ணா?
சுமார் 120 போல் இருக்குங்க.
120 பழம் இருக்குது. 10 தார்.
10 10 தாரும் சேர்ந்து
10 தாரும் சேர்ந்து என்ன ரேட்டு சொல்கிறீங்க? கொடுத்துட்டீங்க. ஓ, 10 தார் கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டுங்க. விலை கம்மி தாங்க.
எவ்வளோங்க?
ஒரு தார் 280 ரூபாய்க்கு கொடுத்து.
280 ரூபாய்ங்களா?
80 ரூபா.
அவ்வளோதான் வருதுங்களா?
ஆமாம், இந்த பெரிய தார் பாருங்க.
ரெண்டு தான் பெரிய தார் பாரு.
ஓ, இது வேணால் பெரிய தாருங்க.
ஆமாங்க,
இல்லை, அப்போ முரட்டு தாராக இருக்க மாட்டேங்குங்களே, விலை இல்லை.
முரட்டு தாருங்க. விலை இல்லைங்களே, விலை இல்லைங்களே.
அதான் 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 அதான்.
1000 ரூபாயாங்கண்ணா. அந்த அது 1000 ரூபா.
இது எவ்வளோ இந்த 2 தாரும் சேர்ந்து?
இந்த ரெண்டு தார் 1100 ரூபாய்ங்க.
ஓஹோ, 2 தாரும் சேர்ந்து 1100 ரூபா.
ஆமாம், ஒரு தார் 550 ரூபா.
550 ரூபா. இது எத்தனை அடி வருங்கண்ணா? இது இந்த 4 அடி தாறு.
இது 4 அடிங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா, சூப்பர். நல்லதுங்க மாமா. செவ்வாழை எவ்வளோங்க ரேட்டு?
எவ்வளோ கொடுக்கலாம்?
ஏன் ஏங்க, நமக்கு சின்ன பையன், நமக்கு என்ன தெரியும்? நீங்கள் சொன்னால் சரி.
அடே சாமி, எங்களை விட சின்ன பையனா?
நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம்.
இல்லை, எங்களை விட சின்ன.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க. என்ன ரேட்டுங்க?
ஆ, 1000 ரூபா விடுண்ணா.
என்ன ரேட்டுங்க? 1000 ரூபாயா? இல்லை, எத்தனை எவ்வளோக்கு போச்சுங்க?
850 ரூபாய்ண்ணா.
850 ரூபா. பழம் எத்தனை பழம் இருக்குங்க?
அதெல்லாம் நாங்கள் என்ன இல்லைங்க.
ஆ, 850 ரூபா தாறு.
ஆமாங்க.
ரைட்,
6 சீப்பு இருக்குங்கன்னா 6 10 60, 5000 30, 6000 36, 100 பழம் கட்டியாக வருங்கண்ணா.
சரிங்க. 100 ரூபாய் கட்டியே வரும்.
700, 600, 7 6 13, 8 25.
700, 2050 ரூபா ஆச்சுங்க. இதுக்கு ரஸ்தாளுக்கு மட்டும். அது ரெண்டையும் அது மூணையும் சொல்லுங்கள்.
3 600, அதுக்கு ஒரு 200, 800.
அதுக்கு ஒரு 700 ரூபா போட்டுக்கலாங்க.
அண்ணா சரிங்களா?
ஆ
ஏ தார் இந்த ரேட் என்ன ரேட்டு கொடுத்தீங்கண்ணா?
550 ரூபா முன்னே வாங்கினார்.
550ங்கண்ணா.
விலை குறைஞ்சே போச்சு.
ஆ அண்ணா விலை குறைஞ்சி போச்சா?
என்ன? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போன வாரம் கம்மி தான். நான் தோப்பா தனி மரமாங்கண்ணா?
தனிமரம்.
தனி மரம் தான்.
ஆமாம் ஆமாம். 50 ரூபாய்.
550 ரூபா. சரிங்கண்ணா. நான் ஓ சந்தைக்குள்ள நம்மளுக்கு ஃபஸ்ட் ரேட்டு தானா? 500 முதல் ரேட்டு ஒரு தார் தனியாக சோளாவாக 550 போயிருக்குது தனியாக.
ரூபா கார் தனியாக.
20 சீப்பு வருங்கண்ணா.
காய் எத்தனை?
20 சீப்பு வருங்கண்ணா.
காய் எத்தனை வரும்?
அண்ணா 200 ரூபாய்க்கு மேலே வருங்க.
200க்கு மேலே வரும்.
மேலே வரும்
200,
காய் வேறு 200க்கெல்லாம் மேலே வரும்.
225 சுத்தமாக வருங்க.
வரும் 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 வருங்கண்ணா, வரும் வரும்.
பாருங்க. இல்லைங்க.
வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது வாழைத்தாருக்கு அருமையான ஒரு சந்தைங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நடந்துட்டு இருக்குது. ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரியிலிருந்து நாம் வந்து கொடுமுடிவார் ரோட்டில் போனோம்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் போனோம்னா சந்தை இருக்குதுங்க. முதலே சொன்ன மாதிரி தாங்க சந்தை, காய்கறி சந்தை, மாட்டுச் சந்தை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு 4:30 மணி 5 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 7-8 மணி வரைக்கும் நடக்குங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் காய்கறி சந்தைகள் இருக்குதுங்க. எல்லா காய்கறிகளும் வாங்கலாம். குறிப்பாக கம்பு, ராயின்னு சொல்லி பயிர் வகைகள் வாங்கலாமுங்க. வெள்ளிக்கிழமை சந்தை வந்து 2 நாள் நடக்குதுங்க. நீங்கள் வாழைத்தார் கொண்டு வரீங்கன்னா வாழைத்தார் விற்பனைக்காக கொண்டு வந்தாலும் சரிங்க, வாங்குறதுக்காக கொண்டு வந்தாலும் சரி, புதன்கிழமையும் கொண்டு வரலாமுங்க. வியாழக்கிழமை காலையில் ஒரு 5:30 6 மணிக்காட்டம் கொண்டு வரலாமுங்க. தொடர்ந்து Erode Nantha's Vlogல யூடியூப் சேனலில் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை பார்க்கலாம். விவசாயம் சார்ந்த தகவலை பார்க்கலாம். முதல்லயே நான் சொன்ன மாதிரி தானுங்க, வீடியோவை லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருக்கா பார்த்துங்க, லைக் பண்ணலாம். லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, குறிப்பாக வாழை விவசாயிகளுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி வைங்க. தார் எப்படி போயிட்டுருக்கு, தாரோட நிலவரம் என்ன, வாழைத்தாரோட நிலவரம் என்னென்னு தெரிஞ்சுக்குவாங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம்ங்க.